Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம மனோஜும் ரோஹிணியும் போயிட்டு அங்கே நம்ம ஜீவாவை பற்றி விசாரிக்கிறதுக்கு அந்த ட்ராவல் ஏஜென்சி இருக்குல்ல, அந்த அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு விசாரிக்க போயிருக்காங்க. அவங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க அவங்க அட்ரஸை கேட்டு. ஆனால் அந்த ரிசப்ஷனில் இருக்காங்களா அந்த பொண்ணு வந்துட்டு உஷாராக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒரு கஸ்டமருடைய அட்ரஸ் எல்லாம் வந்துட்டு கொடுத்துட முடியாது, அதெல்லாம் வந்துட்டு மெயின் பிரான்ச்சுக்கு வந்துட்டு மெயில் அனுப்பி நிறையா ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணால் தான் ஒருத்தவங்க அட்ரஸை கொடுக்க முடியும், அப்படிலாம் கொடுத்துட முடியாது. நீங்கள் யார் அப்படின்னோடனே, நாங்கள் வந்து அவங்க ஃப்ரெண்டுன்னு. ஃப்ரெண்டு தானே, நீங்களே ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானே அப்படின்னா, இல்லை அவங்களோட நம்பரை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, இல்லை இல்லை இது வந்துட்டு அப்படிலாம் கொடுக்க முடியாது ஒருத்தவங்க அட்ரஸை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து இல்லை என்ன ரீசனுக்காக நீங்கள் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள தேடுறீங்க அப்படின்னோடனே, இல்லை அவங்க பாட்டி மனோஜ் வந்து டக்குன்னு என்னை ஏமாற்றிட்டான்னு வாயை திறக்கிறாரு. அதுக்குள்ளே ரோஹிணி வந்துட்டு இல்லை இல்லை அவங்க பாட்டி வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்துட்டு அவங்க நம்பரை, ஃபோன் நம்பரை, அவங்க அட்ரஸை தேடிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, அப்படியா, அப்படிலாம் வந்துட்டு டக்குன்னு வந்து அட்ரஸ் கொடுத்துட முடியாது, என்னால் முடிஞ்சால் நான் ஹெல்ப் பண்ணுவேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சரின்னு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோன்னா சரி பரவாயில்ல விடு, எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவளோட ஃப்ரெண்டு யாராவது இந்த ஊரில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. மனோஜ் சொல்கிறாரு, ஒரே ஒருத்தி இருந்தா, ஆனால் அவளும் அவளோட அட்ரஸ்ஸு அவள் யார் என்னங்கிறதும் எனக்கு தெரியாது அப்படின்னா, சரி பரவாயில்ல விடு, போலீஸில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்ல, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்கலாம், ஏதாவது தெரியுதா, ஜீவாவை பற்றி ஏதாவது விசாரிச்சாங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம் அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் நம்ம விஜயா உள்ளே வராங்க. விஜயா உள்ளே வந்து, ரோஹிணி என்ன பண்ணிகிட்டு இருக்க, நேற்று எங்கே போனீங்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி ஒரு வெளியில் ஒரு வேலை விஷயமா போனோன்னு. நீ வேலை விஷயமா போயிருப்ப, இவன் எதுக்கு போனான், இவனே ஒரு வெட்டி தானே, வேலைக்கு போகாமல் சும்மா தானே இருக்கான் அப்படின்னு மனோஜை வந்து இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும், ஏம்மா நீ ஏன் என்ன இப்படி பேசுகிற அப்படின்னா, ஆமாண்டா நீ வேலைக்கு போகாமல் வெட்டியாக தானே இருக்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வா கிளம்புங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, கோயிலுக்கா எதுக்கு அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. குடும்பத்தோட கோயிலுக்கு வரேன்னு வேண்டியிருக்கேன், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னோடனே, பார்வதி தான் சொன்னால் ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் இருக்குதான், அந்த கோயிலில் போய் ஒரு பரிகாரம், அந்த பரிகாரம் பண்ணால் உங்கள் அப்பா வந்து மலேசியாவில் ஜெயிலில் இருக்கார்ல, அவர் வெளியில் வந்துடுவாராம் அப்படின்னோடனே உடனே ரோஹிணிக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. ஐயோ அப்பா ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னானாதான் நம்மளை விட்டுருவாங்கன்னு பார்த்தா இப்போ வேறு வகையாக நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இப்போ வந்து நீ வந்து 48 நாள் வந்து விரதம் இருக்கணும், நீ வந்து இப்போ உனக்கு கோயிலில் வந்து கூட்டு போய் உனக்கு வந்து கையில் வந்து காப்பு கட்டணும், 48 நாள் வரைக்கும் நீ வந்து ஒரு வேளை தான் சாப்பிட்ணும், நீ வந்து பெட்லலாம் படுக்கக்கூடாது, மனோஜும் நீனும் தனித்தனியாக தான் படுக்கணும், தரையில் வந்து பாயை போட்டு தான் படுக்கணும், கோயிலில் வந்து அங்க பிரதர்சனம்லாம் பண்ணணும், நிறையா வந்துட்டு உனக்கு வேண்டுதல் வந்து உனக்கு பரிகாரம் 48 நாளுக்குள்ளே என்னென்ன சாமிக்கு பண்ணணுமோ அதெல்லாம் நீ பண்ணணும் அந்த அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கு ரோகிணிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. ஐயோ அது ஆண்டி அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்துட்டு அப்பாவுக்கு வந்துட்டு அங்கே லாயர் வச்சு பேசிட்டு தான் இருக்காங்க, கண்டிப்பாக அப்பா வெளியில் வந்துடுவார், இதெல்லாம் நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, அதெல்லாம் நீ பண்ணி தான் ஆகணும், நீ ஒரு பொண்ணாக இருந்து இது கூட பண்ணலைன்னா என்ன இருக்குது, சக்தி வாய்ந்த பரிகாரம் இது வந்து பார்வதி சொன்னால் குடும்பத்தோடு இதை வந்து செஞ்சோம்னாக்கா கண்டிப்பாக உங்கள் அப்பா வெளியில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரோகிணிக்கு டென்ஷன் ஆகுது. சீக்கிரம் கிளம்புங்க, ரெடி ஆகுங்க, நான் எல்லாரையும் போய் கிளப்புறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு ரவி, ஸ்ருதி எல்லாரையும் கிளம்ப சொல்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, மலேசியாவில் இருக்கிறவங்க ரோகிணியோட அப்பாவுக்கு வந்து நம்ம இந்த ஊரில் பரிகாரம் பண்ணால் என்ன சரியாகும் அப்படின்னோடனே, அதெல்லாம் தெய்வத்தை நம்பணும், நம்புனாதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கூப்பிட்டு இந்த மாதிரி முத்துவை வர சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஐயோ அந்த பரிகாரம் வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டமாச்சே, 48 நாள் விரதம் இருக்கணும், அந்த பரிகாரத்தை பாதியில் செய்யாமல் விட்டாச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அப்படி தான் இருந்தாங்க, ஒரு அக்கா, அவங்களால விரதத்தை கண்டினியூ பண்ண முடியல, பாதியில் வந்துட்டு அந்த விரதத்தை விட்டுட்டாங்க. அப்புறம் அவங்க கீழே விழுந்து கையெல்லாம் அவங்களுக்கு அடிபட்டுடுச்சு. அந்த விரதம் இருந்தாக்கா 48 நாள் கரெக்டாக இருக்கணும், அதில் ஏதாவது குறை வந்துச்சுன்னா சாமி குத்தம் ஆகிடும் அப்படின்னு மீனா வேற பயமுறுத்துறாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க பயமுறுத்தலை, உண்மையை தான் சொல்கிறாங்க. உடனே ரோகிணி இவங்க விஜயா சொல்கிறாங்க, நீ வேற அவளை பயமுறுத்தாத, அதெல்லாம் அவள் செஞ்சிருவா அப்படின்னா. இல்லை, அவங்க மலேசியாவில் பிறந்து வளர்ந்தவங்க, அவங்களால இந்த விரதத்தை எல்லாம் இருக்க முடியுமான்னு நான் கேட்குறேன் அப்படின்னா, அதெல்லாம் அவள் இருப்பா, உன் வேலையை பாரு, நீ முத்துவை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, முத்துவை பார்த்தாக்கா நம்ம ஜீவா இருக்காங்கல்ல, மனோஜோட லவ்வரு, அவங்க வந்துட்டு கனடாலேருந்து வந்திருக்காங்க. ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு சவாரி. அவர் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் கனடாவா, எங்கள் அண்ணன் கூட கனடா போகணும் போகணுன்னு துடிச்சிக்கிட்டு இருக்கான், ஆனால் 14 லட்சம் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க, பணம் இல்லாமல் சுற்றிகிட்டு இருக்கான், ஆனால் வந்து அவனும் கனடாவில் போயிட்டு வேலை ட்ரை பண்ணியிருக்கான் ஏதோ அப்படின்னு பேசிக்கிட்டு வந்துட்டுருக்காரு. ஆனால் ஜீவாவுக்கு வந்து இது மனோஜோட தம்பின்னு தெரில, ஜீவா தான் மனோஜை ஏமாற்றிட்டு போன பொண்ணுன்னு இவருக்கு தெரில. ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் கனடாலே செட்டில் ஆகிட்டீங்களா அப்படின்னா, ஆமாம் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஜீவா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே என்னத்துக்கு வந்திருக்கீங்க இப்போ அப்படின்னா, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கியிருக்கேன், அது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தான் வந்திருக்கேன். நான் வந்துட்டு ஊருக்கு போகிற வரைக்கும் நான் போகிற இடத்துக்கெல்லாம் சவாரிக்கு நீங்கள் தான் வரணும், நீங்கள் நல்லா தமிழ்லாம் நல்லா பேசுகிறீங்க, நல்லவங்களாகவும் இருக்கீங்க, நீங்கள் தான் வரணும்னு சொல்லி முத்துவை சொல்கிறாங்க அவங்க ஜீவா. உடனே சரி நான் கண்டிப்பாக வரேன், என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் வரேன் அப்படி சொல்கிறாரு முத்து. இப்போ கனடாவை பற்றிலாம் கேட்டு பேசிகிட்டு இருக்காரு முத்து. இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்னோடனே இவர் திட்டுறாரு, நான் சவாரியில் இருந்துட்டுருக்கேன், இப்போ போய் என்னை கூப்பிட்றேன், என்ன விஷயம், இப்போ எதுக்கு போய் என்னத்துக்கு கோயிலுக்கு கூப்பிட்றேன்னா, இல்லை அத்தை வேண்டியிருக்காங்களாம் குடும்பத்தோட கோயிலில் வந்து ஏதோ பரிகாரம் பண்ணுறேன்னு, ரோகிணியோட அப்பா வந்து ஜெயிலில் இருக்கார்ல அதுக்காக அப்படின்னா, அவங்க அப்பா ஜெயிலில் இருக்கிறதுக்கு நம்ம போய் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்க, அத்தை தான் சொன்னாங்க உங்களை வர சொல்லி, குடும்பத்தோடு வரேன்னு வேண்டியிருக்காங்களாம், நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போயிடுங்க அப்படின்னோடனே சரி ஓகே நான் வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு வச்சிட்றாரு.
அப்புறமே ஜீவாகிட்ட சொல்கிறாரு, போகிற வழியிலே பொன்னியம்மன் கோயில் இருக்குது, எங்கள் குடும்பத்தோட ஏதோ பூஜை அங்கே பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்களாம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் நாங்கள் அவங்க கூட சும்மா எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. ஜீவா உடனே சரி ஓகே, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நான் வந்து வெயிட் பண்ணுறேன், 5 நிமிஷம் தானே அப்படின்னோடனே சரின்ட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் குடும்பத்தோட கோயிலுக்கு வந்துட்டாங்க. கோயிலுக்கு வந்தோன்னா ரோஹிணிக்கு சுத்தமாக அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு பிடிக்கல. இல்லாத அப்பாவுக்கு எதுக்கு இந்த பரிகாரம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அவங்க நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ரோஹிணியை வந்துட்டு தர தரன்னு விஜயா கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வராங்க. உனக்கு இருக்குது, உங்கள் அப்பாவை வெளியில் எடுக்கிறதுக்காக நான் பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன், நீ என்னன்னா கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லாமல் நின்றுட்டு இருக்க அப்படின்ட்டு, சரி வா இந்த துணியை மாற்றுவோம் அப்படின்ட்டு நேராக கூப்பிட்டு போயிட்டு மஞ்சள் புடவை ஒன்று கட்டி கூட்டிகிட்டு வராங்க. நம்ம ஸ்ருதி இருக்காங்க பாருங்க, அவங்க உடனே சொல்கிறாங்க, அந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறப்ப எல்லாருமே இது மாதிரி தான் ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, அதே மாதிரியே இருக்குது ரோகிணியை பார்க்கன்னு அவங்க கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரோகிணிக்கு வந்துட்டு மீனாவை விட்டு தலையில் தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க. சாமியை பார்த்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்து தலையில் ஊற்றிட்டு நல்லா நெத்தி ஃபுல்லாக விபூதியை வச்சு விட்றாங்க. வச்சு விட்டுட்டு கூட்டு வராங்க. இங்கே பரிகாரம் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் என்னன்னாக்கா முத்து வந்து கோயில் வாசலில் வந்து இவங்களை கொண்டாந்து விட்டுட்டு இங்கே உள்ளே வர மாதிரி அவர் பேசியிருக்காரு ஜீவா கிட்டக்க. இப்போ இதோட இருக்குது, இங்கே பரிகாரத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜீவாவோட இவர் வந்துக்கிட்டு இருக்காரு முத்து. இதோட முடிச்சிருக்காங்க. இது வந்து நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. இப்போ வந்து மனோஜ் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில் வராரு. வெளியில் வரும்பொழுது இவங்க இறங்கி யதார்த்தமாக நிற்கிறாங்க. காரை விட்டு இறங்கி ஜீவா யதார்த்தமாக இறங்கி நிற்கிறாங்க. அப்போது வந்து பார்த்தாக்கா மனோஜ் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத இவங்க பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடியாந்து வந்து காருக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறாங்க. மனோஜ் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே காரை நெருங்கி வர மாதிரி போட்டு காட்டுறாங்க நாளைக்குன்ட்டு. இன்றைக்கி வந்து பரிகாரம் பண்ணுறதோட இப்போ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் ஜீவாவெல்லாம் இப்போல்லாம் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது கதை. காரு கிட்டக்க வருவார், கண்டிப்பாக அதுக்குள்ளே ஏதாவது முத்துக்கித்து வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். இதோட தான் இருக்குது. அவங்க ஜீவா வந்துட்டு மனோஜ் ஞாபகம்லாம் இருக்குது அவங்களுக்கு. ஃபோனை பார்த்து ஏற்கனவே மனோஜ் கூட பேசுனது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் வராங்க காரில் உட்காந்து வரும்போதே. இப்போ எப்படி தான் இதை கண்டுபிடிக்க போகிறாங்க என்னன்னு தெரில. ஜீவாவை இவர் பார்க்குற மாதிரி இருக்காது, முத்து தான் கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். எப்படி கண்டுபிடிக்க போகிறாரு ஏது கண்டுபிடிக்க போகிறாருன்னு தெரில. இதோட முடிச்சிருக்காங்க. ரோஹிணி வந்துட்டு ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க இப்போ, கடுப்பாக இருக்காங்க இப்போ, இந்த விஜயாவோட தொல்லை தாங்க முடியலையே அப்படின்ட்டு. அவங்க இருக்கிற அப்பாவுக்கே இந்த காலத்தில் வந்து செய்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. இல்லாத அப்பாவுக்கு போயிட்டு இவங்க வந்துட்டு பரிகாரம் பண்ண சொன்னாங்க. அதுவும் 48 நாள் காலையிலே குளிச்சுட்டு காலையில் ஒரு வேளை தான் சாப்பிட்ணுமா, நான்வெஜ்லாம் தொடக்கூடாது. 48 நாளும் வந்து மண் சோறு தான் சாப்பிட்ணும். அதேமாரி விரதம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் ரோகிணி வந்து அந்த விரதத்தை முறையாக செய்கிறாங்களா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையில். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.